அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அகல்யா, மகப்பேறு மற்றும் மகளிர் நல மருத்துவர். விஜய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மற்றும் கேன்சர் சென்டர் நடத்தும் மாபெரும் மருத்துவ முகாம் தர்மபுரியில் ஆ, செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடக்க இருக்கிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடக்க இருக்கிறது. ஸோ ஆஸ் எ விமன், அதாவது ஒரு மகளிராவோ இல்லை வளரிளம் பெண்கள், அதாவது பதினான்குலேருந்து ஒரு பதினெட்டு இருபது வயசுக்குள்ளே இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். அதாவது வெள்ளப்படுற விஷயம், நிறைய அடிவயிறு அடிக்கடி வலி இருக்கிறது, ஸோ எதனால் இருக்குன்னு நிறைய பேர் ஒரு சில டாக்டர்கிட்ட சொல்லவும் முடியாது உங்களால். ஸோ ஆஸ் எ மகளிர் நல மருத்துவராக, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி என்ன தீர்வு அஹ், கிடைக்கும் அப்படின்றத நம்ம வந்து பேசலாம். ஸோ வாங்க, அஹ், மருத்துவ முகாம் வாங்க, அஹ், பயன்பெறுங்க. நன்றி.